ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப என்னை சஃபர் பண்ணுச்சு. ஏன்னா பசி அப்படி எடுக்கும், சாப்பிடவே முடியாது. தண்ணி தாகமாக இருக்கும், குடிக்க முடியாது. அந்த ஸ்மெல் அந்த ஸ்மெல் தான் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை. கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். யாரையும் பார்க்க முடியாது, ஒரு அறைக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும். அந்த நாலு செவிற்றுக்கு நடுவில் இருக்கிறது அவ்வளோ ஒரு வேதனையான விஷயம். என் குழந்தை வந்து ஆசையாக என்னை முத்தம் கொடுப்பான், அவன் மேலே ஒரு இருக்கிற அந்த ஸ்மெல் எனக்கு வாமிட் வரும். யாரையும் பக்கத்தில் கொண்டு வரவே முடியாது, பிள்ளைய கொஞ்ச முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அவன் ஆசையாக வந்து அம்மான்னு வருவான், அப்பா இவனை கூட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த பலவீனம் என்னை வேதனைப்படுத்துச்சு.
மனிதர்கள் என்னவே வியாதிக்கு உட்பட்டவர்கள் தான். ஏன்னா உடம்பு அது சரியாக செயல்படவில்லை என்றால், உள்ளுறுப்புகள் சரியாக செயல்படவில்லை என்றால், ஜீரண உறுப்புகள் வயிற்றுப்பகுதி சரியான செயல் சரியாக செயல்படவில்லை என்றால் வியாதி தான் வரும், சோர்வு வரும், மயக்கம் வரும். இதற்கெல்லாம் வந்து நம்ம சரியான உணவு பழக்கம். அடுத்ததாக ஒரு தூக்கம்னு ஒன்று கொடுத்துருக்காரு நமக்கு. தூங்க வேண்டிய நேரம்னு ஒன்று இருக்குது. அதற்காக தான் இரவை கொடுத்துருக்காரு. இரவு இரவு நேரம் டே டைமில் உழைக்கணும், பகல் பகலெல்லாம் நல்லா உழைச்சி பணம் சம்பாதிக்கணும். இரவு நேரத்தில் அந்த உழைக்கும் உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். பகல்லையே கூட ஒரு அளவுக்கு மீறி உழைச்சிடக்கூடாது, அளவுக்கு மீறி உழைப்பு இருக்கக்கூடாது. உடலுக்கு உடல் எவ்வளோ கேட்குது, எவ்வளோ கொடுக்க முடியும் உடலுக்கு உழைப்பை, அவ்வளோதான் கொடுக்கணும். அதுக்கு அளவுக்கு மீறி எல்லாம் உழைப்பு கொடுத்துடக்கூடாது பகலில் கூட. அதே மாதிரி இந்த பகலில் உழைத்த உடலுக்கு வந்து இந்த இரவில் ஓய்வு கொடுக்கணும். தூக்கம், நல்லா தூக்கம் இருக்கணும். ஓய்வு இரவுலையே உட்காந்து முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, தூக்கம் கிட்ட இருக்கக்கூடாது. சரியான ஒரு நல்ல தூக்கம் இருக்கும். இதனால வந்து இதெல்லாம் இல்லாததுனால தான் இன்னைக்கு வியாதி அதிகமாகுது. சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரையும் ஒரு கட்டுப்பாடற்ற ஒழுங்கு இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நடந்துன்னு இருக்குது. இப்போ குழந்தைங்களாம் வந்து செல்போன் பயன்படுத்துகிறாங்க, டிவி பயன்படுத்துகிறாங்க, மற்ற விளையாட்டுகள் விளையாடுறாங்க. இந்த குழந்தைகளை வந்து நல்லா பராமரிக்கணும். அடுத்ததாக பெரியவங்க, பெரியவங்களுக்கும் சரியான தூக்கம் கிடைக்குதா, உணவு கிடைக்குதா, உடலுக்கு ஏற்ற உணவு, உடலுக்கு ஏற்ற உணவு. கண்டதை நம்ம பார்க்கறதுலாம் சாப்பிடாத, அளவுக்கு அதிகமாக சாப்பிடாத, உடலுக்கு ஜீரணமாகறதுக்கு ஏற்ற உணவுகளை சாப்பிடணும். அவங்க உழைப்புக்கு ஏற்ற உணவு, உழைப்புக்கு ஏற்ற உணவு. யார் யார் இப்போ இரும்பு தூக்குறாங்கன்னா அவங்க மாமிசம் சாப்பிடலாம். அதெல்லாம் அவங்க சாப்பிட்டா தான் அவங்களுக்கு உடல் உறுதியாக இருக்கும், சக்தி கிடைக்கும். அந்த கடுமையான ஒரு வேலைகளை செய்ய முடியும். அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க அந்த மாமிச உணவுகளெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடணும், குறைச்சிக்கணும். இந்த மாதிரி பிரின்ஸுக்கு என்ன செய்தது, ஒரு வினோதமான வியாதி வந்துடுது. ஏன் வந்ததுன்னா அப்புறம் பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து ஒரு தனிமையிலே இருக்கணும், மற்றவங்க மற்றவங்க வந்து ஸ்மெல்லும் பிடிக்கல பிடிக்கல. ஒரு அவங்களுடைய குழந்தை பக்கத்தில் வந்தாலும் அவனுடைய ஸ்மெல்லும் பிடிக்கல. அப்போ இவர்களுடைய உடல் எவ்வளோ கெட்டு போயிருக்கு பாருங்க. இவர்களுடைய உடல் உறுப்புகள், தசைகள், நரம்பு, ரத்தங்கள் எல்லாம் கெட்டு போயிது பாருங்க. அதனால எந்த ஸ்மெல்லும் இவர்களுக்கு பிடி பிடிக்கல. என்ன அதே மாதிரி ஏன் இந்த மாதிரிலாம் கெடுது, ஏன் கெடுதுங்க?
ஏன் கெடுது? அதாவது நான் முதல் சொன்ன மாதிரி இந்த சரீரத்துக்கு தேவையான உழைப்பு கொடுக்கறது இல்லை, அந்த உழைப்புக்கு ஏற்ற உணவை கொடுக்கறது இல்லை, அந்த உணவுக்கு ஏற்ற ஓய்வு, உழைப்புக்கு ஏற்ற ஓய்வு கொடுக்கறது இல்லை மனுஷன். அதனால இன்னைக்கு சரீரங்கள் கெட்டு போகிறது. நம்ம எந்த வகையில வந்து நம்முடைய சக்தியோ நம்முடைய நேரத்தையோ தூக்கத்தையோ குறைத்துக்க கூடாது. ஏன்னா அது எந்த விஷயத்திலாலும் சரி, கடவுள் விஷயத்திலாலும் சரி, நான் கடவுளை கும்பிட போகிறேன், கடவுளுக்கு பூஜை செய்ய போகிறேன், கடவுளுக்காக யாத்திரை பண்ண போகிறேன், கோயில் கோயிலாக சுற்றி வர போகிறேன், சர்ச்சுக்கு போக போகிறேன், இந்த மாதிரி எந்த கடவுளை முன்னிட்டு இங்கே நம்முடைய சக்திகள் விரயமாக கூடாது. நம்முடைய சக்தி விரயமாக கூடாது. நம்ம சக்தி அதிகமாக செலவு பட்டி பண்ணிட்டு அது எப்படி திரும்பி வருங்க? எப்படி திரும்பி வரும்? நம்முடைய தூக்கணும், தூங்கினா திரும்பி வரும். நம்முடைய சரீரத்தை பராமரிக்கணும். சரீரத்தை பராமரிக்கும் போது அந்த சக்தி எல்லாம் திரும்பி வரும். அளவுக்கு அதிகமாக நம்ம உழைத்திடவும் கூடாது. அளவுக்கு அதிகமாக அந்த உடலை போட்டு வருத்தி வாட்டி வதைக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு நம்முடைய கடமையில செய்யாத இருக்க முடியல. அதனால் ஒரு ஒரு கணக்கு போட்டு நம்ம இங்கே வாழ்க்கை நடத்தணும், வேலைகளை முடிக்கணும். நம்முடைய அன்றாட வேலைகளை சரியாக செய்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி அடையும். வெற்றி அதனால வியாதியிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா வேலை செய்ய சாப்பிட்டா சாப்பிட்டு வேலை செய்யாத வீட்டில் இருக்க முடியாது. வேலையை செய்யணும். அந்த வேலைகள் வந்து ஒரு ஒழுங்குமுறையில் இருக்கணும். எல்லாரும் பகிர்ந்து செய்யணும். அந்த மாதிரி பிரின்சிபல் என்ன செய்தாரு? இங்கே போய் பிரச்சனை பண்ணுறது, அங்கே போய் பிரச்சனை பண்ணுறது, அங்கே தூங்காத தூக்கம் கட்டி, இங்கே அலைச்சலாகி, அங்கே அங்கே நெருப்பில் வெந்து, அங்கே அனலில் காஞ்சி, இந்த மாதிரி அவருடைய சரீரம் இங்கே நாசமாச்சு. அதனால இன்னைக்கு இந்த இள வயதில் லட்சக்கணக்கான வியாதிகள், சோர்வு, மயக்க, இந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லு, மற்ற ஸ்மெல்லு தாங்க முடியாத ஒரு நிலைமை, தன்னுடைய ஸ்மெல்லே தாங்க முடியாத நிலைமை, மன நோயாளியாக மாறுறாங்க. ஏன்? இது சரியான உணவு அதெல்லாம் கொடுக்கறது கிடையாது, ஓய்வு கொடுக்கறது கிடையாது, உழைப்பு கொடுக்கறது கிடையாது, பராமரிப்பு இல்லை. இந்த சரீரத்தை இந்த சரீரத்தை எப்படி பராமரிக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான் வளமாக இருக்கும். நண்பர்களே, என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். என்னோட வீடியோஸ் எல்லாம் பாருங்க, லைவ் நிகழ்ச்சிகளை எல்லாத்தையும் பாருங்க. லைவ்ல நான் நிறைய பேசியிருக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து லைவும் உங்களுக்கு போடுறேன். ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை நாம் வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.